வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. இந்த காணொளி வாயிலாக காணொளி அன்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தொடர்ச்சியாக இந்த பதிவில் மகா சிவராத்திரி அன்று ஜெபம் செய்ய வேண்டிய ஒரு சில மந்திரங்கள் என்றாலும் முக்கியமாக பஞ்சாட்சர மந்திரம்தான். ஏனைய ருத்ர மந்திரங்கள் உண்டு, அது சமஸ்கிருதத்தில் உண்டு. மிருத்யுஞ்சய மந்திரம் உண்டு, அதுவும் சமஸ்கிருதத்தில் உண்டு. பொதுவாக தமிழ் சித்தர்கள் அருளிய மந்திரங்கள் அநேகம் உண்டு. அதில் அகத்தியர், திருமூலர், போகர், சிவவாக்கியர் மிகவும் எளிமையாகவும் வலிமையாகவும் சில மந்திரங்களை நமக்காக அருளி முக்தி அடைந்துள்ளனர். அதன் அமைப்பில் திருமூலர் திருமந்திர மாலை என்று 3000 பாடல்கள் எழுதி சிவபெருமானை அடைந்தார் என்றும், வடமொழி தென்மொழி கற்று தேறினார் என்றும், 3000 பாடல்கள் ஆண்டுக்கு ஒரு பாடல் என்றும் 3000 பாடல்கள் எழுதினார் என்றும் சொல்லப்படுவது திருமூலருடைய வாழ்க்கையுடைய அதீதமான ஒரு உண்மை. அதில் பஞ்சாட்சர மந்திரத்துடைய மகிமை, நமசிவாய மந்திரத்துடைய மகிமை, சிவாய நம மாறல்கள், அஷ்டகர்மம் இவையெல்லாம் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் மிகவும் நேர்த்தியான அதன் வழி வந்த சித்தர் திருமூலருடைய மாணவர்கள் ஒருவராக கருதப்படுகின்ற சிவவாக்கியர் அருளிய ஒரு சிவபெருமானுடைய மந்திரம். அவர் சைவம் வைணவம் காலகட்டத்தில் இருந்திருக்கலாம் என்றும், அது சண்டை உட்பூசல் இருந்திருக்கலாம் என்றும், அந்த சைவ வைணவ ஒற்றுமை கருதி ராமநாமத்தையும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் ஒருங்கே ஜெபம் செய்து சித்தி அடைந்தார் என்றும், அந்த சைவ வைணவ ஒற்றுமைக்காக அவர் இருந்தார் என்றும், ஒருவேளை திருமிழிசை ஆழ்வார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆழ்வார் தான் சிவவாக்கியராக மாறினார் என்றும் சொல்லப்படுவது ஒரு கதை. மந்திரத்துக்கு வருகிறேன். அன்பர்கள் இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஒரு விஷயத்தை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சில மணி துளிகளை அதிகமாக எடுத்துக்கொள்கிறேன். யாரும் தவறாக எண்ண வேண்டாம். ஏனென்றால் ஒரு கருத்து தெளிவாக இருந்தால்தான் தெளிவாக புரியும். இது காணொளி பல பேர், பல ஆயிரம் பேர் பார்க்கின்ற ஒரு காணொளி. ஒருவருக்கு தெரியும், ஒருவருக்கு தெரியாது. ஒரு விஷயம் தவறாக சொல்லிவிட்டால் அது பிசகாகிவிடும். ஆக தெரியாதவர்களுக்கு அது தவறான செய்தியாக மாறிவிடும். தெரிந்தவர்களுக்கு தவறான செய்தியாகவும், தெரியாதவர்களுக்கு இதுதான் உண்மை செய்தி என்றும் நம்பிவிடக்கூடும். ஆக பொதுவாக ஒரு சில மணித்துளிகளை நான் எடுத்துக்கொள்கிறேன், அவ்வளவுதான். திருமூலருடைய காலகட்டம் கைலாய மரபு என்றும், அதன் வழி பூமியில் வந்தார் என்றும், கைலாயத்தில் இறங்கி பல ஆலயங்களை தரிசனம் செய்து அகத்தியரை சந்தித்து வரும்பொழுது ஒரு இடையன் இறந்து கிடந்தான். அவனை உயிர்ப்பித்து அதன் பிறகு தன்னுடைய உடலை தேடும் பொழுது இல்லை என்றும், அந்த உடல் இடையன் உடலிலே இருந்தார் என்றும், அந்த இடையன் பெயர்தான் மூலன் என்றும் சொல்லப்படுகிறது கதையினுடைய வழி செய்தி. ஆக அந்த மூலனுடைய உடம்பிலே இருந்து சிவ தியானம் செய்து சிவபெருமானை அடைய வேண்டும் என்பது சிவபெருமானுடைய உத்தரவு என்று எண்ணி தியானத்தில் ஆழ்ந்தார். அவர் திருமறைக்காடு என்ற பகுதியில், வேதாரண்யம் திருமறைக்காடு, அந்த கோயிலில் சமாதி அடைந்தார் என்று அவருடைய வரலாறு சொல்லப்படுகிறது. அவர் திருமந்திரம் மாலை என்று 3000 பாடல்கள் எழுதினார், ஏனைய நூல்கள் எழுதினார் என்று சொல்லப்படுவது வழக்கம். அவர் யோகக்கலையில் சிறந்தவர், வல்லவர். அவரால் தான் இந்த உலகில் யோகக்கலை கிடைக்கப்பெற்றது என்பதும் பதஞ்சலி ஒரு பக்கம் தந்தார் என்றும், தமிழகத்தில் திருமூலர்தான் யோகக்கலைக்கு பிதாமகன் என்றும் சொல்லப்படுவது சித்தர்களுடைய வழி மரபு. எத்தனையோ சித்தர்கள் யோகக்கலை சொன்னாலும் திருமந்திரத்தில் இருக்கின்ற ஒரு தெளிவு வேறு எந்த நூலிலும் கிடையாது. அதன் வழி அவருடைய தோன்றல் வழியாக வந்த சீடர் சிவவாக்கியர். சிவவாக்கியர் ஏனைய புரட்சி சித்தர், சமய சடங்குகளை உட்பூசல்களை கேள்வி கேட்டவர். அவர் இறுதியாகவும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் சொல்லுகின்ற ஒரு மகா மந்திரம் என்னவென்றால் சிவாய நம. அவர் அதை எப்படி பாடுகிறார் என்றால், சிவாயம் என்ற அச்சரம் சிவன் இருக்கின்ற அச்சரம், உபாயம் என்று நம்புவதற்கு உண்மையான அச்சரம், கபாடம் உற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய அஞ்செழுத்துமே. சிவாய என்ற அச்சரம் சிவன் இருக்கும் அச்சரம், அனைவருக்கும் அந்த பொருள் புரிகிறது. உபாயம் என்று நம்புவதற்கு உண்மையான அச்சரம், அதுதான் உண்மையான வழி, அதுதான் உண்மையான மந்திரம் என்று சொல்வதற்கும் அதனுடைய வரியின் பொருள் புரிகிறது. கபாடமுற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய அஞ்செழுத்துமே. கபாலம் என்பது இந்த வழியாக உயிர் பிரிந்துவிடும். ஜீவன் நம்முடைய 9 துவாரங்கள் வழியாக ஜீவன் பிரியும் என்று சொல்லப்படுகிறது. கண் 2, காது 2, மூக்கு துளை 2, வாய் 2, ஜனன இந்திரியங்களில் 2, உச்சியில் சகஸ்காரம், அதன் பேர் தான் கபாடம். இந்த ஜீவன் பிரியக்கூடாது என்று கட்டுப்படுத்தி கொண்டு ஜீவ சமாதியில் ஆழ்வதும், கபாடம் உற்ற வாசலை கடந்து போன வாய்வை, அங்கு போகின்ற வாயுவை மீண்டும் திருப்பி அழைத்து உள் இழுத்து மீண்டும் உயிர்ப்பிக்கின்ற ஒரு மந்திரம்தான், அதற்கான வழி வகைதான் அந்த மந்திரம்தான் அஞ்செழுத்து மந்திரம் என்று சொல்லுகிறார். பொதுவாக மனிதர்களுக்கு பல வழிகளில் உயிர் பிரியும். பொதுவாக மலஜல வழியில் தான் உயிர் பிரிகிறது என்று பலருக்கு தெரிந்திருக்கக்கூடும். சிலருக்கு கண் வழியாக பிரியும், சிலருக்கு ஜீவசமாதியில் கபாடம் வழியாக பிரியும். அப்படி சித்தர்கள் ஜீவசமாதியில் இருந்து கபாட வாயுவை வெளியே சென்று, அதாவது பூத உடலை விட்டு சூட்சும உடலில் வெளியே சென்று மீண்டும் ஒரு நாள் தன்னுடைய தேகத்தில் புகுந்து கொள்வதற்காக அதே வழியாக உள்ளே வந்து உபாயமிட்டு அழைக்குமே சிவாய், அந்த உயிர் மீண்டும் தன்னுடைய உடலில் பொருத்திக் கொள்வது தான் இந்த மந்திரம். ஆக உயிர் விட்டு போவதும் உயிரை உடலுக்குள் இட்டு செல்வதும் இந்த சிவாய அஞ்செழுத்து மந்திரம் என்று தீர்க்கமாக பாடுகிறார். நமச்சிவாய அஞ்செழுத்தும் நல்கு மே நிலைகளும், நமச்சிவாய அஞ்சில் அஞ்சும் புராண மாயையும், நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள் இருக்கவே, நமச்சிவாய உண்மை நன்கு உணர செய் நாதனே. இந்த சிவபெருமானே அவர் பாடுகிறார். நமச்சிவாய அஞ்செழுத்தும் நல்ல நிலையை நல்கும், நமச்சிவாய அஞ்சில் அஞ்சும் புராணனான மாயையும், மாயை கூட அஞ்சும், நமச்சிவாய அஞ்செழுத்து நம்முள் இருக்கவே, நமச்சிவாய உண்மையை நன்கு உணரச் செய் நாதனே. சிவபெருமானே வேண்டுகிறார். இந்த நமச்சிவாய தான் எல்லா விதமான நல்ல நிலைகளை நல்குகிறது. இந்த நமச்சிவாய அஞ்செழுத்தில் ஓதும் பொழுது மாயை நம்ம விட்டு விலகுகிறது, நம்மை விட்டு மாயை விலகுகிறது. அது மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்வதும், ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்வதும், மனம் புத்தி அகங்காரத்தில் சினத்தாலும் ஆசாபாசங்களாலும் மூழ்கிவிடும் என்பதாலும் அந்த மாயையை விளக்குவதும் இந்த அஞ்செழுத்து மந்திரம்தான். நமச்சிவாய அஞ்செழுத்து நம்முள் இருக்கவே, இப்படி நான் ஓதிக்கொண்டே இருக்கின்றேன் இந்த நமச்சிவாய மந்திரத்தை. நமச்சிவாய உண்மையை நன்கு உணர செய் நாதனே. இந்த நமச்சிவாயத்தால் என்னை உணரச் செய், உன்னை உணரச் செய், அதற்கு நீதான் தயை கூர்ந்து அருள் புரிய வேண்டும் என்று இந்த நமச்சிவாய மந்திரத்துடைய ஒரு சூட்சுமமான நற்பலனை தன்னுடைய பாடல்களின் வாயிலாக சிவவாக்கியர் விவரிக்கிறார். இந்த மகா சிவராத்திரி அன்று அகத்தியர், திருமூலர் ஏனைய சித்தர்களுடைய வழிபாடில் உள்ளவர்களுக்கு தெரியும். சிவவாக்கியர் மிகவும் எளிமையான புரட்சி சித்தர். 550 வரிகள் கொண்ட பாடல்களே எழுதியிருக்கிறார். அவருடைய பாடல்கள் அனைத்துமே பகுத்தறிவு கொண்ட கருத்துக்களாகவே இருக்கின்றன. கேள்விகளாகவே சுய பரிசோதனையும் சுய கேள்விகளாகவே அவர் பாடுகிறார். அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவாயமே தோச தோச பாவமாயை தூர தூர ஓடவே. பிறகு கணபதி வணக்கம் என்ற ஒரு பாடலை பாடுகிறார். எடுத்த உடனேயே சிவபெருமானை பாடுகிறார், பிறகுதான் விநாயகரை பாடுகிறார். அதற்கான முதல் பாடல் 4 வரி பாடலிலே தோச தோச மாயை மாயை தோச தோச பாவ மாயை தூர தூர ஓடவே. இந்த சிவாய நம என்ற மந்திரத்தை பாடினால், ஜபம் செய்தால், உச்சரித்தால் நம்முடைய தோஷம் விலகும், நம்முடைய பாவம் விலகும் என்று உறுதியாக பாடல் முதல் 4 வரிகளிலே கூறிவிடுகிறார். கடைசியாக சிவாய வசி இஜெகம் என எல்லாம், சிவாய வசி என்றால் இந்த உலகத்தை ஆளலாம், சிவாய வசி என சொன்னால் வானத்தை ஆளலாம், சிவாய வசி இருதலை தீ ஆகுமே என்று முடிக்கிறார். ஆக நமச்சிவாய என்ற மந்திரம் என்பது முக்தியை குறிக்கும். அது திருமூலர் திருமந்திர மணி மாலையில் அந்த விளக்கத்தை தருகிறார். நமச்சிவாய மந்திரம்தான் பஞ்சபூத மகிமை. நமச்சிவாய மந்திரத்தால் பஞ்சபூதம் இயங்குகிறது, அதுதான் உற்பத்தி செய்து இருக்கிறது. நமச்சிவாய மந்திரத்தில் தான் நம்முடைய 6 ஆதார சக்கரங்கள் இயங்குகின்றன. நமச்சிவாய மந்திரத்தில் தான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், மகேஸ்வரர், சதாசிவம் இருக்கிறார்கள். ஆக நமச்சிவாய என்ற மந்திரத்தை மாற்றி மாற்றி அஷ்டகர்ம முறை என்று சொல்வார்கள். நமச்சிவாய என்ற மந்திரம் முக்திக்கும் சிவாய நம என்ற பக்திக்கும் சொல்லப்படுகிறது. திருமூலருடைய முக்கியமான கருத்து. இதில் சிவவாக்கியர் முறையாக என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் நமச்சிவாய என்று சொன்னாலும் சரி, சிவாய நம என்று சொன்னாலும் சரி, சிவன் அருள் சித்திக்கும். ஆக சிவபெருமான் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய திருநாம வழிபாடு செய்து கொண்டால் இருந்தாலே போதும், உங்களுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கும், சகல தோஷம் விலகும், சகல பாவம் விலகும். இந்த உலகத்தில் தோஷம் பாவம் இயற்கை, அவை நாம் விரும்பி செய்வன அல்ல, அனிச்சை செயலாகவே அது நடக்கிறது. இது விதி மதி கதி என்று ஜாதகத்தில் சொல்வது வழக்கம். ஆக நமச்சிவாய மந்திரம் சொல்ல சொல்ல சிவாய நம என்ற மந்திரம் உச்சரிக்க உச்சரிக்க தோஷம் விலகும், பாவம் விலகும், சகல நன்மையும் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். இரவா பெருநிலை கொண்ட வள்ளலாருடைய மகிமையும் அந்த நமச்சிவாய மந்திரம் தான். அவர் அதை மாற்றி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று பாடினார். பிறவா முக்தியும் தருவது அந்த நமச்சிவாய மந்திரம்தான். ஆக இரவாமல் இருப்பதற்கும் நமச்சிவாய மந்திரம்தான், இனி பிறவாமல் இருப்பதற்கும் இந்த நமச்சிவாய மந்திரம்தான் என்ற மகிமையை இந்த மகா சிவராத்திரி நாளில் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக நமச்சிவாய மந்திரம் என்பது அனைத்து சித்தர்களும் ஒரு மன உணர்வுடன் பாடியிருக்கிறார்கள், ஜெபம் செய்திருக்கிறார்கள், சித்தி அடைந்திருக்கிறார்கள், முக்தி அடைந்திருக்கிறார்கள். அதில் எனக்கு மிகவும் விருப்பப்பட்ட சித்தர், அனைத்து சித்தர்களும் எனக்கு பிடிக்கும். இருந்தாலும் பகுத்தறிவு புரட்சி சுய பரிசோதனை கேள்விகளை கேட்டுக்கொண்ட சிவவாக்கியருடைய பாடல்களில் 550 வரிகளில் மிகவும் முக்கியமான வரியாக, சிவாயம் என்ற அச்சரம் சிவன் இருக்கும் அச்சரம், உபாயம் என்ற நம்புவதற்கு உண்மையான அச்சரம், கபாடமுற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய அஞ்செழுத்துமே, நமச்சிவாய அஞ்செழுத்தும் நல்குமே நல்நிலை, நமச்சிவாய அஞ்சில் அஞ்சும் புராணனான மாயையும் நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள் இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்கு உரை செய் நாதனே என்று சிவபெருமானே வேண்டுகிறார். நானும் அவ்வாறே வேண்டி எல்லாமல்ல இந்த காணொளி அன்பர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் சிவபெருமானுடைய திருவருளும் சித்தர்களுடைய பெருவருளும் பெற்று இந்த நமச்சிவாய மந்திரத்தை உங்களுடைய இஷ்டப்படி நாள், கிழமை, வாரம் என்று இல்லாமல் அனைத்து நாட்களிலும் அனைத்து கிழமைகளிலும் அனைத்து நேரங்களிலும் உச்சரித்து இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் தோஷங்கள் விலகவும் பாவங்கள் விலகவும் மேல்நிலை அடையவும் நீங்கள் ஜெபம் செய்வீர்கள், செய்யுங்கள் என்றும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆக நமச்சிவாய மந்திரம் சிவாய நம மந்திரம், நமச்சிவாய முக்தி சிவாய நம பக்தி. ஆக நமச்சிவாய மந்திரத்தை ஜெபம் செய்ய எல்லாம் இல்ல சிவபெருமான் அருளும் சித்தருடைய அருளும் கிடைக்கப்பெற்று எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். வணக்கம். இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்று. தொடர்ச்சியாக இது போன்ற நல்ல செய்திகளை இதில் நான் பதிவிடுவேன். சித்தர் கலைகள் 64 என்ற காணொலியில் வாயிலாக ஜோதிட பலன், ராசி பலன், மேற்கொண்டு தமிழ் மந்திரங்கள் பலன், சித்தர்களுடைய வாழ்க்கை குறிப்பு, இன்னும் பிற செய்திகள், நல்ல ஆன்மீக செய்திகளோடு மீண்டும் உங்களை வந்தடைகிறேன். நன்றி, வணக்கம்.